அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்கிறாங்காட்டிக்கு WhatsApp group link channel லிங்க்கும் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் பக்கத்தில் வந்துட்டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் வந்து அமைஞ்சிருக்குது. பிளாக் தண்டர் பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை 2.5 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. மொத்தமாக 30 சென்ட் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோலேயே வர கான்டாக்ட் நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. நிறைய பேர் வந்து வீடியோவில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணாமல் சேனல் நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்குறீங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவில் வர நம்பரை கூப்பிடுங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.